டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கான sukra peyarchi palangal. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சியை போடுறீங்களே சார், அந்த போஸ்ட் போடுறீங்களே, அந்த அப்லோட் பண்ணுறீங்களே, அதனால் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கன்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நமது கடமை இல்லை. ஏன்னா பல பேருக்கு இது எதனால தெரியாமல் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா இருபத்தஞ்சு நாள் அவர் என்ன மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் தனியாக மாற்றத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தினுடைய அதிபதியும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போது வரக்கூடிய sukra peyarchi அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடு, அதாவது சுக்கிரனுக்கு எதிரி வந்து செவ்வாய் வந்து எதிரி. அந்த எதிரியுடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே போனாலுமே கெடுபலனை தராமல் குருவின் பார்வையில் வந்துடுவார். வக்ர குருவின் பார்வையில் மட்டுமல்லாமல் வக்ர சனியின் பார்வையிலையும் வந்துடுவார். இதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏன்னா ஒரு மைனஸ், ரெண்டு மைனஸ், மூணு மைனஸ், நாலு மைனஸ். ஃபஸ்ட்டு மைனஸ் அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறது. ரெண்டாவது மைனஸ் அவர் போகிற இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் வக்ர குருவால் பார்க்கப்படுகிறார். இதுவே ரெண்டு மைனஸ். நாலாவது சனி, வக்ர சனியின் பார்வையில் இந்த சுக்கிரன் இருக்கிறது, நாலு மைனஸ் ஆகிடும். இந்த நாலு மைனஸும் சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அல்ல நல்ல சக பணியாளர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக அமைந்து விட்டால் குரு தப்பாக இருந்தால் கூட இவர்கள் திருத்தி விடுவார்கள். தாய் தந்தையர் தப்பாக இருந்தால் கூட நல்ல நண்பர்கள் திருத்தி விடுவார்கள். சக பணியாளர்கள் உங்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? பல பேருக்கு வந்து பணம் இருக்கும், பணம் ஒரு பொருட்டே இருக்காது, பணத்தினால பிரச்சனை கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் நிம்மதி இருக்காது. என்ன நிம்மதி இருக்காருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இருக்கிற பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒழுங்காக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரன் தான் இப்போ எப்படி இருக்க போறாருன்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியானது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி முதல் நவம்பர் ஆறாம் தேதி வரை துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்க போறார். அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை விருச்சிக ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போறாரு.
குருவின் பார்வையிலையும் சனியின் பார்வையிலையும். இதனால் நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில கஷ்டமான ராசிகள், ரொம்ப துர்லபமான ராசிகள் இருக்காங்க, அவர்களுக்கே இப்பொழுது யோகமான காலம். அதனால் எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது, அதாவது அக்டோபர் பன்னெண்டுலேருந்து நவம்பர் ஆறு வரைக்கும் ஒரு பெரிய பதவியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு வருஷமாக உங்களுக்கு நிரந்தர பதவி இல்லை, ஏழு வருஷமாக நிரந்தர வேலை இல்லை. ஆனால் இப்போது கடந்த ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தசமஸ்தானத்தில் இருந்தார். தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்ததுனால பல பேருக்கு வேலையை வாங்கி கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தார். இப்போ வேலை மட்டும் இல்லைங்க, பதவி, செல்வாக்கு, கௌரவம், தனலாபம், திரவிய லாபம், மூத்த சகோதரிகளால் உதவிகள் கிடைப்பது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருக்கார். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மனக்கசப்பு ஏற்பட்டுட்டு இருந்திருக்கு. அந்த மனக்கசப்பை போக்குறதுக்கு இந்த சுக்கிரன் காரணமாக இருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால், லாபஸ்தானாதிபதி பொதுவாக கெடுதலை பண்ணுவார். ஆனால் அந்த லாபஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துக்கு நீச்சஸ்தானத்தை அடைகிறார். அந்த லாபஸ்தானாதிபதியோட வீட்டுக்கு தான் இப்போ சுக்கிரன் வரார். அதனால் உங்களுடைய குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவதற்குண்டான முயற்சியில் வெற்றி அடைவார். அதே இடத்துக்கு சனி பார்வை மட்டும் இல்லாமல் குருவின் வக்கர பார்வையும் இருக்கிறதுனால குழந்தைகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இத்தனை நாளாக பணம் முதலீடு செய்கிறதுக்கு பணமே இல்லை சார் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு நபர், ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தயாராக இருப்பார். அவர்கள் மனம் கோணாமல் பார்த்து கொள்வது உங்களுடைய தலையாய கடமை. ஏன்னா நீங்கள் பேசுறது தான் பிரச்சனையும். ஏன்னா இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் அவங்க பேசவே மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க ரொம்ப பெருசாக பேச மாட்டாங்க. ஆனால் பேசினாங்கன்னா அடுத்து அவங்க மனசில் காயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொடுக்க வேண்டிய ஆட்களுக்கு இன்றைக்கி தரேன்னு சொன்னால் இன்றைக்கி தரணும். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் உங்களால் டைம் கீப்பப் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் தள்ளி சொல்லுங்கள், உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கலாம். இன்றைக்கி தரேன்னு சொல்லிட்டு தர முடியலன்னா இன்றைக்கி காத்தாலேயே ஃபோன் பண்ணி, சார் இன்றைக்கி என்னால் தர முடியல, ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் எனக்கு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் பணம் வருது அப்படிங்கிற அந்த டைம் அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பேசணும். அதுவும் கேட்குற விதம் இருக்குது. நான் கேட்கும்போது ஃபோன் பண்ணி, சார் எனக்கு இன்னைக்கு தர முடியாது, அடுத்த வாரம் தரேன் அப்படின்னு சொன்னால் ஒரு பயம் மதிக்க மாட்டான், உங்களுக்கு திருப்பி யாரும் கடன் கொடுக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அக்டோபர் இருபது வரை உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் இப்போது அக்டோபர் இருபது செவ்வாய் வந்து நீச்சஸ்தானத்துக்கு போகும்பொழுது கௌரவம் சார்ந்த விஷயங்களில் சுக்கிரன் சாதகமாக செயல்படுவார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளாகட்டும், உத்தியோகஸ்தர்களாகட்டும், வியாபாரிகளாகட்டும் எல்லாருக்குமே குருவின் பார்வையில் சுக்கிரன் இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்தி பதவியை தரக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் அரசு பதவிக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கிடைக்கிறதுல இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் அப்படின்னா அக்டோபர் இருபது செவ்வாய் வந்து கடகராசிக்கு வந்து உங்களுடைய தசமஸ்தானத்தை நாலாம் பார்வையாக பார்க்க போகிறாரு. அந்த நாலாம் பார்வையினால் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இழந்த பதவியை மீட்டெடுக்கும் சூழ்நிலை அமைகின்ற மாதமாக இந்த அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை அமையக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் விநாயக பெருமானை வணங்க வேண்டும். தினமும் காலையில் விநாயகருக்கு உண்டான கணபதி அதர்வ சீரிஷம் எனும் மந்திரம், விநாயகர் அகவல் போன்ற மந்திரங்களை தினமும் பாராயணம் பண்ண வேண்டும். அப்படி உங்களுக்கு மந்திரம் தெரியும், கணபதி ஹோமம் பண்ண தெரிஞ்சவங்களா இருந்தால் நித்திய கணபதி ஹோமம் பண்ணுவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய உள்ளகரம் பகுதியில் விஜய கணபதி கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. விஜய கணபதி அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து நித்திய கணபதி ஹோமம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே போயிட்டு அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. அவாளுக்கு உண்டான உதவிகளையும் கைங்கரியத்தில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் விலகும். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி முடிய போகிறது. கரெக்டாக அந்த அக்டோபர் பதினொன்று பன்னெண்டுலாம் வந்து ஆயுத பூஜை, அப்புறமா விஜயதசமி அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி அன்று இந்த sukra peyarchi ஏற்படுகின்றது. அதனால் குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனலாபத்தையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்குண்டான பரிகாரம் உங்கள் ராசியில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும், இதை தவிர ஒரு சிம்பிளான பரிகாரம் பன்னெண்டு ராசிக்காராலும் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அதாவது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை தவிர இதை பண்ணினா போதும். என்ன அப்படின்னு கேட்டால் இந்த வரக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்கள் அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை இந்த இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் வந்து தினமும் அம்பாளுக்கு பால் நிவேதனம் பண்ணுங்க. அந்த பாலில் வந்து தேன் விட்டு நிவேதனம் பண்ணுங்க. அந்த தேன் விட்டு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உக்காந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்து விடுங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம்ங்கிறது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதை இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஈரோட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவங்களுடைய குடும்பத்தில் முந்நூறு வருஷ பாரம்பரியத்தை மாற்றி அமைத்த ஒரு அருமை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் மகிமையை உணர்ந்தவன் முறையில் சொல்கிறேன், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லி வருவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அந்த அம்பாள் வழி ஏற்படுத்தி கொடுப்பாள். அதன் மூலமாக சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.